Nanjil Land Promoters ஒரு பிளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. பிளாட் எங்கே பார்த்தீங்கன்னா கருங்கல் பக்கம் திப்பிறமலை. கருங்கல் எட்டணி மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் உள்ள வந்தாலும் பெரிய ரோட்டு பாதை, 22 அடி ரோட்டு பாதை. ரோட்டு பாதையில் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது பாருங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 50 அடி பக்கம் ஃப்ரண்டேஜ் வரும். 50 அடி பக்கம் ஃப்ரண்டேஜ். பக்கத்தில் எல்லாமே வீடு, நல்ல வீடுக்கு ஏற்ற கண்டம். ஒரு 5 சென்ட் இடம். இடம் பாருங்கள், வீடுக்கு பக்காவாக இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால் நல்ல ஃப்ரண்டேஜும் அதே போல் ஸ்கொயராக இருக்குது. ஃப்ரண்டில் உள்ள அதே வீதி தான் பேக்லேயும். இடத்துல பார்த்தாச்சுன்னா ஒரு 3 தென்னை மரமும், மூணு 4 தென்னை மரம் இருக்கு. தென்னை மரம் பக்கத்துல எல்லாம் வீடு. ரோடு பேஸில் இருக்குது. ஆனால் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி பக்கம் உயர்ந்த இடம். 4 அடி உயர்ந்த இடம். இங்கே தண்ணி வசதிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல தண்ணி உள்ள ஏரியா. விலை அம்படம் புல் அன்னைக்கனால கரெக்டாட்டு விலையோட அகர்த்தி சொல்ல முடியலை. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து 300 மீட்டர் தான் பக்கம் வரணும் உள்ள. கருங்கல் டு எட்டணி மெயின் ரோட்டில் திப்பிறமலையிலேருந்து 300 மீட்டர் வந்தால் வரும். வீடுக்கு நல்ல ஏற்ற இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த இடம். பக்கத்தில் எல்லா இடமும் வீடு தான். இந்த இடத்துக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொன்னால் சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லை, சில நேரம் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு உண்டு. நேராக வந்தாச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகும். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.